அடுத்ததாக எங்களோட வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள். வைத்தியர் அர்ச்சுனா என்ன செய்கிறார்? அதாவது அரசு சாவச்சேரி வைத்தியசாலையை பற்றி சொல்லி உண்மையாக அது சிறந்த விடயம்தான். ஆனால் அவர் செய்த பிள்ளையை அவர் செய்ததை நிரூபிக்கவில்லை. அப்போ அதால் இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அண்மையில் போய் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை டிரெக்டராக உள்ள யாழ் வைத்தியசாலை டிரெக்டராக உள்ள சத்தியமூர்த்தி ஐயாவிடம் போய் ரூமில் தான் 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 பெரியாள் எம்பி, தான் தான் I am the I am the I mean you are under me என்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே அவர் வ வயதில் கூடினவர். டாக்டர் அர்ச்சுனா வந்து இவர் சத்தியமூர்த்தி ஐயாவை விட வயதில் குறைந்தவர். அந்த அது அது மட்டும் இல்லை, அவர் அவர் கீழே வேலை செய்தவர். அவரை போய் இப்படி அவமதிப்பது வந்து அவர் மனதிலேயே இப்படி புரிந்து புரிந்து கொள்ள முடியும். அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக யுத்த யுத்தம் நட யுத்தம் நடந்தது ஏனென்று தெரியாததான் கூடுதலான வாக்காளரும், மற்றது அவரை கவர்ந்த பெண்களும். இது இதால தான் அவர் வந்திருக்கார் சீட். அவர் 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 நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்திருக்கிறாரே தவிர அவருக்கு க இறுதியில் வரப்போகிறது விக்னேஸ்வரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இறுதியில் அவருக்கு நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள்.
சமகால நிலைமைகள் தொடர்பில் அகில இலங்கை மக்கள் எழுச்சிக் கட்சியின் தலைவர் அருள் ஜெயேந்திரனின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
நாங்கள் வந்து எமது கட்சி எமது கட்சி இந்த கொள்கை இலங்கையை உலகத்தில் ச தலை சிறந்த நாடாக உருவாக்க வேண்டும். முதலில் அதை நாங்கள் செய்வதற்கு வடமாகாணத்தை எமது கட்சியில க கட்சியிடம் ஒப்படைத்தால் அஞ்சு வருஷத்தில் இலங்கை இலங்கை வடமாகாணத்தை சிங்கப்பூராக மாற்றுவதற்குரிய வேலை திட்டங்கள் எம்மிடம் உள்ளது, செஞ்சு காட்டுவோம். நான் வந்து சும்மா சொ வெட்டி பேசி பேசுவதற்கு இங்கே வரவில்லை. எனக்கு அரசியல் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது உணர்வு, தன்னால் வந்து உணர்வால் தான் நான் அரசியலுக்கு வந்துள்ளேனே தவிர இந்த அரசியல் நடத்தி நான் பிழைப்பு நடத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு இல்லை. நான் வந்து என்னுடைய தாத்தா வந்து பிரபல வர்த்தகர், எனது தந்தை வந்து முன்னாள் சுகாதார சேவையர் பணிப்பாளர், கிளிநொச்சி வடமாகாணமும் வடமா வடமாகாணம் என்று கிளிநொச்சி வரையும் பார்த்திருந்தவர். நான் ஒரு வர்த்தகர், சரியா? அப்போ அது நான் வந்து செய்ய வந்துள்ள நோக்கம் வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், என்னால் முடியும், அதுக்குரிய சந்தர்ப்பத்தை தந்ததா நிச்சயமாக செய்வேன். என்ன நம்பணும், நிச்சயமாக செய்து காட்டும். அஞ்சு வருஷம் தான் தாங்க செஞ்சு முடிப்போம். உங்களோட கட்சி கட்சிக்கு தானே நிச்சயம் செய்து முடிப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து நான் செய்து கொண்டே வந்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயமாக என்னால் முடியும் என்ற நம்பிக்கை நம்பிக்கையை உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும், தமிழ் மக்கள் அனைவருக்கும் இந்த இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன். அடுத்ததாக நாங்கள் நாங்கள் வந்து இப்போதே கட்சி என்பிபி என்ற கொள்கையும் எமது கட்சியின் கொள்கையும் ஏறத்தாழ ஒற்றுமையாக உள்ளதால் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு முடிவு செய்துள்ளோம். எமது கட்சி அதற்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களோட கட்சியின் கொள்கையை நாங்கள் அவரோட பேரம் பேசி எங்களோட க எங்களோட கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இணைந்து செயல்படுவோம், இல்லாட்டி தனித்தே போட்டியிடுவோம். இதுதான் இது நான் சொல்கிறேன். அடுத்த வந்து அனுர இந்த அமெரிக்க ஜனாதிபதி வந்து இன்று ட்ரம்ப், அவர் ஒரு பிரபல வர்த்தகர். ஆகவே நானும் ஒரு வர்த்தகர். வர்த்தகர்களுக்கு தான் உண்மையாக குறிப்பாக கூடுதலாக வர்த்தகர்கள் தான் இந்த எப்படி இந்த முறை இந்த நாட்டையோ ஒரு ஊரையோ இல்லாட்டி வீட்டையோ எப்படி அபிவிருத்தி செய்யலாம் என்ற அறிவு கூடுதலாக வர்த்தகர்கள் தான் உண்டு. ஆகவே நானும் ஒரு வர்த்தக முறையில் நிச்சயம் என்னால் செய்து முடிக்க முடிக்க முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்களுக்கு அடுத்ததாக இது எனது சி சிறிய அறிமுகம். அடுத்ததாக எமது தமிழ் மக்களுக்கு குறிப்பாக எமக்கு எமக்கு அரசியல் தீர்வு காண்பதற்கு கிடைத்துள்ள ஆறாவது சந்தர்ப்பம் என்பிபி என்ற ஆட்சி. முதலாவது வந்து சுதந்திரம் பெறும் சுதந்திரம் பெறும்போது சேர்ந்து வாழ்வோம் என்று சொன்னார்கள், அதில் தவற விட்டார்கள் ஜேஜி பொன்னம்பலம் போன்றவர்கள். அடுத்தது ரெண்டாவதாக வந்து எண்பத்தேழில் பிரபாகரன் அதை பிரபாகரன் ஏற்றுக்கொண்டு அவர் இந்தியா சொன்னது ஏற்றுக்கொண்டு செய்யுங்கோ நாங்கள் பின்னுக்கு ரெண்டு செய்வோம்னு சொன்னார்கள். அந்த நேரம் அவரும் அதை செய்யாதால அதிலேயும் தோல்வி அடைஞ்சோம். அதன் பின்னர் பிரேமதாச காலம், சந்திரிகா காலம், அதன் பின்னர் நல்லாட்சி. நல்லாட்சியில் நல்லாட்சிக்கு முண்டு கொடுத்து கொண்டு நின்றாங்களே தவிர கோடிக்கணக்கில் காசுகளை வாங்கி கையை தீர்ந்ததை வழியே எங்களுக்கு தீர்வான்ற வழியே காண இல்லை எங்களோட கூட்டமைப்பினர் தான் கூ குறிப்பாக. ஆகவே அது சில பேர் அந்த எம்பியா இருந்தே சொல்லியிருந்தார்கள், கையூட்டல் வாங்கி தான் கையுயர்த்தினவர் என்று சொல்லி அந்த நேரமே சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் போய் இன்று அனுர ஆட்சி வந்துள்ளது. அனுர ஆட்சி அனுர ஆட்சி வந்து ஏதாவது இன்றைய இன்றைய நிலைமையில பலர் பேசுகிறார்கள், ஆட்சிக்கு வந்து இந்த மாற்றம் இல்லை, அதே மாதிரி தான் நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறார்கள். அனுர ஆட்சி வந்து எழுபத்தஞ்சு ஏறத்தாழ எழுபத்தஞ்சு ஆண்டுகள் அவ ஊழல் செய்த இந்த நாட்டில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு தனிநபரால் முடியாது. ஆகவே அவருக்குரிய டைமை நாங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவர் அவருடைய கட்சி கட்சியாளர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் கூட்டாக பொறுப்பா கூட்டு பொறுப்போடு செயற்பட்டால் ஒழிய இந்த இந்த கடன் சுமையிலேருந்து இலங்கையை மீட்க முடியாது. ஆகவே அது அது அதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறுகின்றேன். அடுத்ததாக விக்னேஸ்வரன் ஐயாவை பற்றி சிலது கூற வேண்டியுள்ளது. என்னென்னு சொன்னால், அவர் மாகாண மாகாண சபையில் முதல் முதல் அதாவது பரதராஜ பெருமாள் முதலாவது மாகாண சபையாக இருந்தது. ரெண்டாவதாக வந்தார் முதலமைச்சர் தேர்தல் மூலமாக. அந்த அந்த தேர்தல் மூலமாக திடீரென்று தான் வந்தார். அவருக்கு அரசியல் அறிமுக அரசியல் அனுபவமே எதுவுமே இல்லாமல் வந்திருந்தார். வந்து சீட்டில் இருந்து கொண்டு என்ன சொன்னார், அது அதிகாரம் இல்லாத சீட்டில் இருந்து கொண்டு நான் ஒன்றும் செய்ய முடிய ஒன்றும் செய்ய முடியாது. அவர் ஒரு படித்தவர், பிரதம நீதியரசராக இருந்தவர். அவர் செய்திருக்க வேண்டிய வேலை அந்த நேரமே சீட்டை விட்டு நான் இந்த குறிப்பிட்ட காலத்தை கொடுத்து இந்த காலத்துக்குள்ளே எங்களுக்குரிய ஒரு உரிமைகளை திராட்டி, அதாவது காணி மற்றது பறிக்கப்பட்ட பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் கூட தந்தால் தான் நான் தொடர்ந்து செயற்படுவேன் என்று சொல்லி பதவியை விட்டு விலகி இருந்தால் இன்றைக்கு விக்னேஸ்வரன் எங்கே எங்கே இருந்திருப்பார். ஆகவே அது அவர் செய்த போல. அடுத்ததாக எங்களோட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்கிறார்? அதாவது அரசு சாவச்சேரி வைத்தியசாலையை பற்றி சொல்லி உண்மையாக அது சிறந்த விடயம்தான். ஆனால் அவர் செய்த பிள்ளையை அவர் செய்ததை நிரூபிக்கவில்லை. அப்போ அதால் இன்றைக்கு பல வழக்குகளை சந்தித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அண்மையில் போய் டாக்டர் சத்தியமூர்த்தி ஐயாவை டிரெக்டராக உள்ள யாழ் வைத்தியசாலை டிரெக்டராக உள்ள சத்தியமூர்த்தி ஐயாவிடம் போய் ரூமில் தான் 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 பெரியாள் எம்பி, தான் தான் I am the I am the I mean you are under me என்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏற்கனவே அவர் வ வயதில் கூடினவர். டாக்டர் அர்ஜுனா வந்து இவர் சத்தியமூர்த்தி ஐயாவை விட வயதில் குறைந்தவர். அந்த அது அது மட்டும் இல்லை, அவர் அவருக்கு கீழே வேலை செய்தவர். அவரை போய் இப்படி அவமதிப்பது வந்து அவர் மனதிலேயே இப்படி புரிந்து புரிந்து கொள்ள முடியும். அவரை தெரிவு செய்தவர்கள் குறிப்பாக யுத்த யுத்தம் நட யுத்தம் நடந்தது ஏனென்று தெரியாததான் கூடுதலான வாக்காளரும், மற்றது அவரை கவர்ந்த பெண்களும். இது இதால தான் அவர் வந்திருக்கார் சீட். அவர் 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 நடிப்புகளும் அதுகளை அந்த ஒரு கவர்ச்சியால் வந்திருக்கிறார் தவிர அவருக்கு க இறுதியில் வரப்போகிறது விக்னேஸ்வரனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் இறுதியில் அவருக்கு நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்ததாக நான் வந்து அருள் ஜெயேந்திரன், அகில இலங்கை மக்கள் சார்பி அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சி சார்பாக இன்று எனது கருத்துக்களை தெரிவிக்க வந்துள்ளேன். எனது கட்சி செயற்பாடு குறிப்பிட்ட காலம் செயற்படாமல் இருந்ததற்கு சில நடவடிக்கைகள் காரணமாக இருந்தது. என்றாலும் நான் எடுத்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றது எனது ஆதங்கம். ஆகவே இன்று எனது முதல் முதலாவதாக சிறு சிறு குறி சின்ன அறிமுகம் ஒன்றை அரசியலுக்கு பிரவேசிப்பதற்குரிய காரணத்தை கூறுவ கூற வேண்டும். நான் வந்து முதலில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நான் அரசியலில் இறங்க வேண்டும் என்ற காரணத்தால் டெலோவில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் டெலோ டெலோ கட்சியில் இணைந்து எனக்கு சீட் தருவதாக கூறி இறுதி நேரத்தில் அவங்க அவர்கள் மறுத்த மறுத்தார்கள். எனவே நான் அரசியலில் இறங்கி மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கில் நோக்குடன் ஏதாவது ஏதாவது ஒரு கட்சியில் கேட்டு அறிமுகமாக வேண்டிய நோக்கத்தில் டுவா என்ற இரட்டை இலை கட்சியில் முதலில் நான் வேட்பாளராக தோன்றி மக்கள் மக்களுக்கு அறிமுகமானேன். அதன் பின்னர் நான் இவர் கூட்டமைப்பு இந்த டெலோவின் செயற்பாடுகளில் அது அதிருப்தி அடைந்து யூஎன்பி கட்சியில் போய் ஜாயின் பண்ணேன். யூஎன்பியில் ஜாயின் பண்ணியிருக்க விஜயகலா மகேஸ்வரன் வந்து இந்த எலெக்ஷன் டைமில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது. அப்போ அதுக்கு பிறகு மாகாண சபைக்கு பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது. அந்த டைமில் இங்கே அவ எனக்கு டிக்கெட் தர மறுத்திருந்தார். அப்போ உடனே நான் ஸ்ரீகோத்தாக போயிருந்தேன். ஸ்ரீகோத்தாக போய் எனது ப பழைய என்னுடைய அரசியல் நடவடிக்கை காட்டினோன்னு அப்போ கரு ஜெயசூரியவும் டிஎம் சுவாமிநாதனும் இன்டர்வியூ பண்ணாங்க. அப்போ is a good man, no why why she didn't செலக்ட்னு சொல்லி போட்டு எனக்கு கால் பண்ணோடனே அவள் உடனே சொன்னால், நீங்கள் என்னுடைய சீ என்னுடைய க இந்த சீட்டை இந்த அந்த உறுப்பினர்களை நீங்கள் மாற்றுவீங்கன்னு சொன்னால் நான் அரசியலேருந்து விலகிறேன்னு சொல்லி அதால் அந்த அந்த அதுலேயும் என்ன நான் வெளியேற்றப்பட்டேன். ஆகவே எனக்குரிய என்ன அதற்கு காரணம் விஜயகலாவுக்கு தெரியும் என் போன்றவர்கள் வந்தால் தனது செல்வாக்கு குறை குறையும் என்று அவர் கருதி இருக்கலாம். அதில் கே டி பிரசாத் என்பவர் எனக்கு நன்கு அந்த கட்சியில் எனக்கு நன்கு அறிமுகமானவர். அவர் சொல்லியிருந்தார், அவருக்கு இந்த சீட்டை கொடுங்க, அவர் வேறு அவர் செய்யக்கூடிய ஆளுன்னு சொல்லி அவர் அப் அப்படி இருந்து மறுத்திருந்தார். அதன் அதன் பின்னர் நான் பார்த்தேன் எதுவும் செய்ய முடியாதுன்னு தான் சொந்தமாக கட்சி ஒன்று உருவாக்கி எனது எனது கொள்கையின்படி ஒரு படித்தவர்கள் இனமத வேறுபாடின்றி தமிழ் சிங்கள முஸ்லீம் தலைவர்களை உறுப்பினர்களை கொண்டு எனது கட்சியை உருவாக்கினேன். எனது கட்சியின் கொள்கை வந்து இலங்கையை அதி அந்த இலங்கையை உலகத்தில் அதிசிறந்த சிறந்த நாடாக உருவாக்க வேண்டும் என்பது எனது கட்சியின் கொள்கை. ஆகவே கேளுங்க கே
வருகின்ற வருடம் வந்து மார்ச் மாதத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலும் செப்டம்பர் மாதம் அளவில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
ஆ ஆம்,
அப்போ நீங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து அந்த ஏதாவது இந்த தேர்தல்களில் களமிறங்கிறதுக்கு சந்தர்ப்பம் எதுவும் இருக்கா?
அதான் நான் இணைகிறதுக்கு நாங்கள் இணைகிறதுக்கு நாங்கள் எண்ணியுள்ளோம். எங்களோட கொள்கையில் அவங்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் எங்களோட எங்களோட நிபந்தனையும் அவங்க ஏற்றுக்கொண்டார்கள்னா சேர்ந்து ஓடும், இல்லாட்டி தனிச்சு தான் கேட்போம். ஆனால் உள்ளூராட்சியில் நாங்கள் இறங்க மாட்டோம். அது எங்கள் எங்களோட கட்சியின் செயற்பாடு அதல்ல. என்னுடைய செயற் எங்களோட கட்சியின் செயற்பாடு வந்து நாட்டை நல்ல முறையில் கொண்டு வர முடிய உள்ளூராட்சி உள்ளூராட்சியில் உள்ளது வந்து உள்ளூர் மக்கள் பார்த்து கொள்ளட்டும், அவ்வளோதான்.
இப்போ வந்து என்னென்றால் தேசிய மக்கள் சக்தி வந்து ஒரு நேர்மையான கட்சி என்ற அடிப்படையில் பெருமளவான வாக்குகள் விழுக்க விழு விழுக்கப்பட்டிருந்தாலும் இப்போ வந்து இந்த சபாநாயகர் கல்வித்தகமை தொடர்பில் வந்து அது ஒரு பாரிய ஒரு அதிருப்தியை வந்து மக்களிடத்தை ஏற்படுத்தி இருக்குது.
ம் ம் ம்
அப்போ அதே நேரத்தில் வந்து இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் உட்பட எல்லாரும் தங்களோட கல்வித்தகமையை வந்து நிரூபித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படியான ஒரு சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த கட்சிக்கு?
அவர் வந்து இப்போ உண்மையிலேயே பார்க்க போனால் முன்னைய ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியாளர்களில் உள்ள ஆட்சி பாராளுமன்றம் சென்ற ஆட்களில் கூடுதலான கல்வியாளர்கள். அவரை சபாநாயகர் எந்த ரீதியில் அவர்கள் நியமித்தாரோ தெரியாது, ஆனால் அது அவர்களுடைய தவறுதலாக இருக்கலாம். ஆனால் அது சரியானவரை நியமித்து அவங்க சரியாக கொண்டு போவார் நம்பிக்கை எனக்கு உண்டு. இதை விட இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்றால், யாழ் மக்க வேட்பாளர்களை ஒரு காலமும் ஏமாற்ற முடியாது என்றது இந்த முறை அதாவது தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு கூறியுள்ளது என்பதையும் சொல்ல விரும்புகின்றேன். முதலாவது, அதாவது நீங்கள் ஒற்றுமையாக வரணும். முதலாவது மெசேஜ் வந்து ஒற்றுமையாக வந்தால் தான் நாங்கள் உங்களோட நிற்போம், முதலாவது மெசேஜ். ரெண்டாவது மெசேஜ் வந்து ஒற்றுமையாக இல்லாதால் இன்றைக்கு என்பிபி அரச அரச கட்சியிலேருந்து மூன்று பேர் போயிருக்கணும். ஆனால் நாங்கள் சேருவோம் என்று யோசித்ததுக்கு ஒரு காரணம் வந்து இந்த இந்த மூன்று பேர் போயிருக்காங்களா, அந்த மூன்று பேர் போ போனதால் அனுராவுக்கும் அனுர கட்சிக்கும் சிங்கள மக்கள் மத்தியிலேயும் நாங்கள் ஒரு இடம் பிடிச்சிக்கிறோம். இந்த இந்த இடத்தை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று தான் நாங்கள் இந்த கட்சியில் இணையோம் என்று யோசிச்சுள்ளோம். ஏனென்றால் எங்களோட காலங்களில் எங்களோட அரசியல் தலைவர் விட்ட பிள்ளை எங்கள் ராஜதந்திரத்தை எக்காலத்திலேயும் பாவிக்கவில்லை. இந்த ராஜதந்திரத்தை பாவிப்போம், சரியான நிலை நிலைப்பாட்டில் இந்த நாட்டை கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நன்றி.